Please subscribe Sadhguru Sai Creations.
வரும் முன் முன்னாடியே நமக்கு அலர்ட் பண்ணும். அந்த அல் அந்த அலாரத்தை நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கக்கூடாது. சரி பார்த்துக்கலாம், இது இதை செஞ்சுக்கலாம், இது சரியாயிடும், அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக சரியாகும்? பிளட்டை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பார்த்திங்கன்னா பியூரிட்டி இம்பியூரிட்டிக்கு கொண்டு வந்துடும். ஸோ பியூரிட்டியாக இருக்கவே இருக்காது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து ஒரு மேஜராக ஒரு விஷயத்தை வைக்கும் போது நம்ம தெரிச்சு ஓடிட்டுருப்போம். சுகருக்குன்னு ஒரு பேன்க்ரியாஸ்க்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம எப்பொழுதுமே தூண்டிகிட்டே நம்ம கேட்டிங்கன்னா கிட்ட இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள்லாம் ரொம்ப ரொம்ப பழசானது, மருத்துவத்தை சார்ந்தது, அகத்தியர் எழுதுனதுலேருந்து மாமுனிவர்கள் எழுதுன வரைக்கும் எங்கிட்ட இருக்குது. ரொம்ப ஆவி வர அளவுக்கு கொதிக்கும் போது ஒரு அஞ்சு பூ எடுத்து மேலே போட்டு மூடிடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அது ஆறி கனிஞ்சி அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் உள்ளே இருந்திருக்கும். ஸோ அந்த தண்ணியை குடித்தாலே போதும். முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு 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 நாலஞ்சு மெடிசன் இருக்குது. அதோட சேர்த்து எல்லாத்தையும் கம்ப்ரெஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போயிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் காலையில் எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளோட சர்க்கரை குறைபாடு நீங்கும். ஸோ இதை தான் சூப்பர் டூப்பர் மருந்து, சூப்பராக எல்லாத்துக்குமே. அதாவது இன்றைக்கி ஏ டைப் இருக்குது, பி டைப் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுகரே இருக்காது, வேறு ஒரு பிரச்சனையில் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு பேன்க்ரியாஸ் வேலை செய்யாமல் இருக்கும். இது எல்லாமே இதில் சரியாகும். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய ஒரு மனிதனை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நிறைய வியாதிகள் இருக்கும். அது ஆரம்பத்திலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிள்ளி தூக்கி போடணும். இதை வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு அதை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அது ஹை லெவல் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன சின்ன பயம்தான், இங்கே எப்படி போனான்னா எதாவது சொல்லிவிடுவாங்களோ, இது சொன்னால் மேஜராக எதாவது சொல்லிவிடுவாங்க, பயந்து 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 நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பெரிய ஒரு வியாதியை கொண்டு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அதே என்ன டென்ஷனுக்கு நம்ம பயந்தோமோ அதை அனுபவிச்சுட்ருப்போம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, நிறைய மருந்துகள் இருக்குது, முன்னோர்கள் சொன்ன அற்புதமான மாமருந்துகள் இருக்குது. ஸோ பேசிக்கில் சில சில சிம்டம்ஸ் உடம்பு காட்டும், இது வந்து எனக்கு இந்த பிரச்சனை, இந்த இந்த மாதிரியான வியாதிக்கு இந்த மாதிரியான இண்டிகேஷன்ஸ்னு ஒன்று இருக்கும். வந்து நம்மளுடைய மூளை மிகப்பெரிய ஒரு டாக்டர், the biggest doctor இந்த வேர்ல்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மூளை வரும் முன் முன்னாடியே நமக்கு அலர்ட் பண்ணும். அந்த அல் அந்த அலாரத்தை நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கக்கூடாது. சரி பார்த்துக்கலாம், இது இதை செஞ்சுக்கலாம், இது சரியாயிடும், அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக சரியாகும்? ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னா அதை சென்ஸ் பண்ணி அழகாக மூளை வந்து எச்சரிக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டிகேஷன் சில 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 விஷயங்கள்லாம் அதை சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாலே போதும். இதைத்தான் அந்த காலத்தில் நாடி அறிதல், கூடி அறிந்தால் எல்லா நாடிகளும் சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஒரு தொப்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் கூடி அறிதல் வேண்டும். அதாவது கரெக்டாக கூட்டு செயலாக ஒரு நம்மளுடைய பாடியை இயங்கி இயக்கிக்கிட்டு போயிட்டுருக்கோம். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது சில விஷயங்களை சிம்டம்ஸ் பண்ணும். அடிக்கடி ஸ்வெட் ஆகிறது, இல்லைன்னா பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பசிக்காதது வந்து நிறுத்தும். சாப்பிட்ற ஐட்டத்தை நம்ம வந்து பசியின்மைங்கிறத கொண்டு வந்திருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷனில் கொண்டு போய் நிறுத்தும். அதாவது சாப்பிட்ட சாப்பாடை செரிக்கிறாமல் பார்த்திங்கன்னா வயிற்றுக்குள்ளேயே வச்சுருக்கோம் அந்த கழிவுகளை. ஸோ இதுமாரி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஃபேஸாக அடுத்தது ஃபேட்டி லிவரை கொண்டு வந்து நிற்கும். அதுக்கப்புறம் மூச்சு திணறலை கொண்டு வந்து நிறுத்தும். அதுக்கப்புறம் மெமரி லாஸில் கொண்டு வந்து நிறுத்தும். அப்புறம் பிளட்டை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பார்த்திங்கன்னா பியூரிட்டி இன்பியூரிட்டிக்கு கொண்டு வந்துடும். ஸோ பியூரிட்டியாக இருக்கவே இருக்காது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து ஒரு மேஜராக ஒரு விஷயத்தை வைக்கும் போது நம்ம தெரிச்சு ஓடிட்டுருப்போம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோயினே சொல்லக்கூடாது, அது ஒரு வந்து குறைபாடு தான். அந்த குறைபாடு ஆரம்பத்திலே வரும்போதே ஒரு சிம்டம்ஸ் காமிக்கும். சில சின்ன கிரிட்டினஸ், சில பேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹை நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அந்த சர்க்கரையை பார்த்தோன்னா சாப்பிட்ணுன்ற ஒரு தூண்டுதல் இருக்கும். ஸோ உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சில விஷயத்தை மாறுதல் கொடுக்கும். நம்ம முன்னாடியே போயிட்டு நம்ம செக் பண்ணி மெடிசன் எடுத்துக்கணும். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மருத்துவ பகுதி என்னென்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சிம்பிள். ஒரு தட்டு சுகருக்குன்னு ஒரு பேன்க்ரியாஸ்க்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம எப்பொழுதுமே தூண்டிகிட்டே இருந்தோம் கேட்டிங்கன்னா பேன்க்ரியாஸ்லேருந்து இருக்கக்கூடிய சொல்யூஷன் சுரக்க ஆரம்பிச்சிரும், இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிரும், நம்மக்கிட்ட இருக்கிற நிணநீர் சுரபிகள் சுரக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதை நான் அடுத்தது சொல்கிறேன். முத மருந்தாக பார்ப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வைத்த மருந்துகளில் நான் எத்தனையோ சொல்லியிருக்கேன் சுகருக்காக. ஸோ இதுவும் ஒரு முக்கிய தகவலாக இப்போ லேட்டஸ்ட்டாக கிடச்சிச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைச்சாலும் நம் முன்னோர்கள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். உங்களுக்கே தெரியும் எல்லாத்துக்கும். எங்கிட்ட இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள்லாம் ரொம்ப ரொம்ப பழசானது, மருத்துவத்தை சார்ந்தது. அகத்தியர் எழுதுனதுலேருந்து மாமுனிவர்கள் எழுதுன வரைக்கும் எங்கிட்ட இருக்குது. ஸோ என்னோடய குரு ஆசீர்வாதத்தில் அது கிடச்சிது. ஆனால் அதை நான் பார்க்கும்போது இப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான மெடிசன் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி சுடுகாட்டு பூ அப்படின்னு சொல்லுவாங்க கிராம வழக்கங்கள். இங்கே வந்து என்ன வழக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. ஒயிட் இருக்குது, ரோஸ் இருக்குது. ஒயிட் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் ரோஸ் எடுத்துக்கலாம். எல்லா நர்சரியிலையும் ஒயிட்டும் கிடைக்கிது, ரோஸ் கிடைக்காது. இந்த சர்க்கரைக்கு நீங்கள் ஒயிட் எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. அஞ்சு பூ நல்லா கொதிக்கிற தண்ணியில் அஞ்சு பூ எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே போட்டு லாக் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா தண்ணி ரொம்ப ஆவி வர அளவுக்கு கொதிக்கும் பொழுது ஒரு அஞ்சு பூ எடுத்து மேலே போட்டு மூடிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது ஆறி கனிஞ்சி அதோடய எக்ஸ்ட்ராக்ட்லாம் உள்ளே இருந்திருக்கும். ஸோ அந்த தண்ணியை குடித்தாலே போதும். அதே ஒன்று அதே பூவை நிழலாக காய வச்சு நம்ம எவ்வளோ கிடைக்குதோ அந்த பூவை எடுத்து நிழலாக காய வச்சு இதுமாதிரி காலையில் ட்ரிங்காக எடுத்துக்கிறது ஒரு மெத்தட், இது ஒரு ப்ராசஸ். இதையே இந்த பூ இருக்கு இல்லையா நித்திய கல்யாணி, அது வெள்ளை கிடச்சின்னா ஓகே, இல்லைனா உங்களுக்கு ரோஸ் கிடைச்சாலும் ஓகே. ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணி கிடைக்கிற அளவில் காய வச்சு நிழலாக காய வச்சு அதை பவுடர் சூரணம் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு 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 நாலஞ்சு மெடிசன் இருக்குது. அதோட சேர்த்து எல்லாத்தையும் கம்ப்ரெஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போயிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் காலையில் எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளோட சர்க்கரை குறைபாடு நீங்கும், நம்மளோட பேன்க்ரியாஸ் சரியான ஒரு இன்சுலினை சுரக்கும். இதுதான் வந்து சூப்பராக அதிலே போட்டிருக்காங்க. கை கண்ட மருந்து, இதுதான் தேக ஆரோக்கியத்தின் சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பவுடர் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம பூ வந்து நிழலாக காய வைக்கணும். முக்கியமாக நித்திய கல்யாணி வந்து நிழலாக காய வச்சா தான், இல்லைன்னா அது எவாப்ரேஷன் இருக்கும். ஸோ நிழலாக காய வச்சு அதை நீங்கள் கையிலே இடித்து பவுடர் பண்ணாலும் சரி, மிக்சியில் போடுற மாதிரி இருந்துச்சுனாக்கா விட்டு விட்டு அரைங்க.
நீங்கள் வந்து நல்லா ஃபுல் ஹீட்டில் அரைச்சிங்கன்னா அதோட பவர் போயும். விட்டு விட்டு ஒரு விட்டு விட்டு அரைச்சிங்கனாக்கா அது சூப்பராக இருக்கும். அதை எடுத்து ஒரு பவுடராக நூறு கிராம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சோம்பு, தனியா, சுக்கு, மிளகு, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸ். இது எல்லாத்தையுமே நூறு கிராம் நூறு கிராம் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்கனவே நித்திய கல்யாணியை காய வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதை தான் சூப்பர் டூப்பர் மருந்து, சூப்பராக எல்லாத்துக்குமே. அதாவது இன்றைக்கி ஏ டைப் இருக்குது, பி டைப் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுகரே இருக்காது, வேறு ஒரு பிரச்சனையில் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு பேன்க்ரியாஸ் வேலை செய்யாமல் இருக்கும். இது எல்லாமே இதில் சரியாகும். காலையில் ஒரு டீஸ்பூன் கொதிக்க வச்சு நல்லா குடிச்சிருங்க. எப்படி டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு நம்ம டீ தூள் கொதிக்க வைக்கிறோமோ அதேமாதிரி தண்ணியை வச்சு அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் அதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடித்தாலே போதுமான விஷயந்தான். அதேமாதிரி காலையில் ஈவினிங் எடுத்திங்கன்னா the best. So இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம மற்ற மெடிசன்லாம் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். இதெல்லாம் இந்த மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய டோட்டல் பிரச்சனையுமே தூக்கக்கூடிய விஷயந்தான் இந்த மருந்து. ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு மருந்தாக அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. பல வியாதிகள், இது சுகர் மட்டும் கிடையாது, சர்க்கரை மட்டும் கிடையாது, இனிப்பு நீர் மட்டும் கிடையாது, டோட்டலாக உச்சி முதல் பாதம் வரை எல்லா ஆர்கன்ஸ்க்குமே இது ஒரு பெரிய ஒரு பூஸ்டராக இந்த மருந்து இருக்குது. கேஸ்ட்ரிக் இருக்க வைக்காது, நல்லா பேன்க்ரியாஸை வேலை செய்ய வைக்கும். அதேமாதிரி லிவரில் வந்து ஃபேட்டி லிவர் இருக்க வைக்காது, ஹார்ட்டை நல்லா இயங்க வைக்கும், நுரையீரலில் எந்த இன்ஃபெக்ஷனும் இருக்காது, பசிக்க வைக்கும், டைஜஷன் கொடுக்கும். இப்படி பல விஷயங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மருந்து மாமருந்து உச்சி முதல் பாதம் வரை சர்வரோக நிவாரணியாக அந்த காலத்தில் எழுதி வச்சுருக்காங்க. இது சர்வரோக நிவாரணி, இதை எடுக்கும் மனிதன் நீண்ட ஆயுளோடு இருப்பான், தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நித்திய கல்யாணி கேன்சரையே கில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இந்த கேன்சர், சுகர், இந்த இர் இர் இர்னு முடியுது பார்த்திங்களா, இது எல்லாமே இந்த பேஸில் சூப்பராக cure ஆகும். அதனால தான் நித்திய கல்யாணி நான் சொன்ன இந்த மருந்துகள் எல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய கடை சரக்குகளில் நாட்டு மருந்துகளில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அழகாக வீட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சி முப்பது தாண்டத்துக்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன் குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இருக்குது. காரணம் பொல்யூஷன், சாப்பிட்ற சாப்பாடு, அதேமாதிரி அவங்களோட தூக்க நிலை. யாரெல்லாம் சரியாக தூங்கலையோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் உட்காந்துட்டு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்குமே இந்த டயபெட்டிக்ங்கிறது வந்து ஒட்டிக்கிச்சு. காரணம் எதையுமே எந்த ஊருக்குமே நம்ம வந்து தூங்க வர்றது கிடையாது. அதுக்கு ஓயா நம்ம நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடியில் நிறைய உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. கண் முழிக்கிறதுக்காக பூஸ்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டு நிறைய ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அது ஒன்று. ஜங்க் ஃபுட்டோடைய பிரச்சனைகள் இன்றைக்கெல்லாம் நிறைய கலர் ஃபுட்டு, கலர் மெட்டீரியல்ஸ் இது எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து எங்கே போய் தாங்குதுன்னு கேட்டால் கிட்னியையும் பேன்க்ரியாஸையும் தான் ஃபஸ்ட்டு அடிச்சு வாங்குது. ஸோ அதுலேருந்து ஒன்று ஒன்றா பார்த்திங்கன்னா ரிலேட்டடாக ரோடு போட்ட மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி எல்லா வியாதிகளும் பொதுவாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக், சின்ன வயசுலேயே எல்லா வியாதிகளும் வருது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து, ரொம்ப சிம்பிளான மருந்து, தேவ மருந்து, தேவலோகத்துலேருந்தே கிடைச்சதாகவே வச்சுக்கலாம். ஏன்னா எப்படி ஒரு அற்புதமான மருந்தை நான் கண்டதில்லைன்னு அந்த நம்மளுடைய அகத்தியரை எழுதியிருக்கார். சிம்பிள் மருந்து, எல்லா வியாதிக்கும் ஒரு மருந்து. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.